மாநில பொருளாளருக்கு ரேவதி அவர்கள் வாழ்த்துரை கூறுவார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். செந்தில் முருகன் சார் எனக்கு ஒரு 2 வருஷமாக தான் இந்த ஆஃபீஸில் தான் எனக்கு தெரியும். ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் சொல்லணும்னு தான் நான் பேச மாட்டேன்னு சொன்னால் அது ஞாபகம் வந்து சரி பேசுவோம் அப்படின்னு. இந்த ஆஃபீஸுக்கு வந்துட்டு கிளம்பி போகும்போது பாதி வழியில் பெட்ரோல் வேலையை வண்டி நின்றுச்சு. சாரும் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டார் செந்தில் சார். உடனே டிகே சேகர் சார் சொல்கிறாரு, அவருக்கு ஃபோன் அடிச்சுட்டு அவர் வர வைக்கிறான், கொஞ்சம் வெயிட் பண்ணுமான்ட்டு. அவர் வீட்டுக்கு கிளம்பி போனவரை ஃபோன் அடித்து பெட்ரோலை வாங்கிட்டு வந்து எங்கள் வண்டியில் எங்களை கிளம்பி போகிறதுக்கு அந்த இருட்டில் அந்த டயத்தில் எனக்கு உதவி பண்ணுறத வாழ்நாளில் நான் மறக்க முடியாது. இந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்து தினத்தில் அவர் பல்லாண்டு காலம் வாழ மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரேவதி அவர்கள் சிறப்பாக உரையாற்றினார். அடுத்தபடியாக மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் மாடித்தோட்டம் தேவராஜ் அவர்களை வாழ்த்துரை கூறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு வழியில் போயிட்டே இருக்கோம், ஒரு ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறோம். நமக்கு தேவையான ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க, நமக்கு தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸும் இருக்கிறாங்க, அதாவது நம்ம மேலே பாசம் வைக்காத ஃப்ரெண்ட்ஸுங்களும் இருக்காங்க. பட் அண்ணன் எங்கே பார்த்தாலும் டக்குன்னு வந்துடும் அந்த சிரிப்பு. எப்படி தான் வரும்னு தெரியாது, ஆனால் சட்டுன்னு யாரை பார்த்தாலும் ஒரு சிரிப்பு. சில பேருக்கு அந்த சிரிப்பு வந்து டக்குன்னு வராது. அப்படிப்பட்ட ஒரு சிரிப்பு எங்கே இருந்துன்னா நம்ம அடி மனதிலிருந்து வருகிறது. அந்த சிரிப்பு ஆழ் மனதிலிருந்து வரும் அந்த சிரிப்பு, அதுக்கு பேர் தான் பாசம். உண்மையிலே வந்து அடிமனதிலிருந்து வரும் பாசம் தான் அந்த டக்குன்னு அந்த சிரிப்பு வரும். அப்படிப்பட்ட நம்ம அண்ணனும் புன்னகை மன்னனுமாகிய நமது அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் பொருளாளரும் வழக்கறிஞருமான திரு PV Senthil Murugan ஐயா அவர்களை அவர்களின் பிறந்த நாள் இன்று. அவரை வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். நம்முடைய அமைப்பின் ஆணிவேரிலே நம்ம ஐயாவும் ஒருவர். மக்கள் பணிகள் செய்யும், அதாவது நம்முடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மக்கள் சேவையில் தன்னை இணைத்து கொண்ட அன்பும் பண்பும் பாசம் நிறைந்த நமது அண்ணன் திரு PV Senthil Murugan ஐயா அவர்களை பிறந்த நாள் என்று வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த நமது அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணிக்கு என்னுடைய நன்றிகள்.
மிக சிறப்பாக உரையாற்றினார் தேவராஜ் அவர்கள். அடுத்தபடியாக.